நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அனைத்தையும் படைத்து நிர்வாகம் பண்ணுகின்ற அந்த ஏகனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் வெறுக்கப்பட்ட அனைத்து பாவங்களிலிருந்தும் அவனிடமே பாதுகாப்பு தேடியவனாக, அகிலத்தின் அருள்கொடையாக மனிதகுல முழுமைக்கும் அனுப்பப்பட்ட முகமது நபி அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் அவருடைய தோழர்கள் தோழியர்கள் மீதும் சத்தியத்தை அறிந்து அதையே வாழ்வியலாக ஏற்று அதையே பிற மக்களுக்கும் உபதேசிக்கின்ற அனைத்து நல்லடியார்கள் மீதும், மேலும் அதை அறியாத இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற ஏனைய அனைத்து மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டும். உலகிலே பல்வேறு சமயங்களும் வழிகாட்டுதலும் தொடர்ச்சியாக நாம் பார்க்கின்றோம். பலரும் புது புது அமைப்புகளை துவங்கி அதை தேடக்கூடிய மக்களை நாம் பார்க்கிறோம். வரிசை வரிசையா, அதாவது பெரும் கூட்டமாக அதை நோக்கி மக்கள் பயணிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மக்களுடைய உள்ளங்கள்ல வந்து அமைதியை நோக்கி ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கு. பல இடங்களுக்கு பயணிக்கிறாங்க. எல்லா இடங்கள்லையுமே ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் அவங்க இது ஏதோ அவங்களுக்கு ஒரு மனசுல ஒரு தயக்கத்தை ஏற்படுத்துது. ஒரு இவங்க விரும்பி போகக்கூடிய ஒரு சூழல்ல ஆரம்பத்துல சில நன்மைகளை பார்க்குறாங்க, அதோடு சேர்த்து சில பாவமான காரியங்களையும் சில தீமைகளையும் பார்க்குறாங்க, திரும்ப அதை விட்டு வெளியேறாங்க. இது தொடர்ச்சியாக எல்லா இடங்கள்லையுமே நடந்துட்டு இருக்கு. இஸ்லாம் மட்டுமே ஒரு மனிதன் வந்து தன்னுடைய முழு வாழ்க்கையிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சில வாழ்க்கை முறைகளை கற்றுக் கொடுக்குது. மற்ற எல்லா வழிபாடுகள்லையுமே, அதாவது இஸ்லாமிய பெயர்களில் கூட சில தவறான வழிபாடுக்காரங்க இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தொடர்ந்து பயணிக்க முடியாது, எல்லாரோடையும் பின்பற்ற முடியாது, எல்லா மனிதர்களும் பின்பற்ற முடியுமானா முடியாது, அது தொடர்ச்சியாக இருக்க முடியுமானா இருக்க முடியாது. ஆனால் இஸ்லாம் மட்டுமே ஒரு மனிதனுடைய எல்லா நிலைக்கும் ஏற்றமான சொல்யூஷனை கொடுக்குது. அது உதாரணமாக ஒருவருக்கு உடல்ல ஊனம் இருக்கு, அவரும் கடவுளை தொழ முடியுமானா தொழ முடியும். ஒருவர் ம வந்து தொடர்ச்சியாக நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், அவரும் கடவுளை தொழ முடியும்னா தொழ முடியும். மரணிக்கும் தருவாய் வரை ஒரு மனிதனால தொடர்ந்து கடவுளை வந்து வணங்க முடியும் அப்படிங்கிறது இஸ்லாம் மட்டுமே மக்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு வழிபாடு.
அப்ப இது எப்படி இவ்வளோ நேர்த்தியா சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, படைச்சவனுக்கு தானே தெரியும் படைப்பினுடைய பொருளுடைய தன்மை. தொடர்ந்து இந்த நம்ம படைச்ச பொருளுக்கான சக்தி, வலிமை இதெல்லாம் படைச்சவனுக்கு தானே தெரியும். அவன் வழிகாட்டுறான், அவ்வளோ லே இலகுவான முறையில வழிகாட்டுறான். ஆனா இன்னைக்கு கடுமையான முறையில யார் சொல்றாங்களோ அதுலதான் ஏதோ உண்மை இருக்கிறதா மக்களுடைய மனநிலை நம்புறாங்க. அதனாலதான் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, மிக கொடூரமான காட்சிகளை கொண்டுதான் ஆன்மீகத்தை அறிமுகப்படுத்துறாங்க. உங்களுக்கு வந்து எடுத்ததுமே உங்களுக்கு வந்து சாத்தான் புகுந்துருச்சு, கருப்பு பட்டுருச்சு, கருப்பை நீக்கணும், கருப்பை நீக்கிறதுக்கு எலுமிச்சம்பழ சாறுல இருந்து ரத்தம் வடிகிற மாதிரி காமிக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு ட்ரிக்ஸு. உண்மையிலேயே அந்த எலுமிச்சம்பழத்துல இருந்து ரத்தம்லாம் வரல. அவங்க ஆல்ரெடி அந்த கத்தியில வந்து ஒரு மயில் துத்தம்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஏதோ ஒரு கெமிக்கலை என்ன பண்ணியிருப்பாங்க, கத்தியில தடவி வச்சிருப்பாங்க. நமக்கு தெரியாது. நம்ம ஒரு பிரச்சனைன்னு போயிருக்கிற சமயத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க பேரண்ட்ஸ் பேரெல்லாம் சொல்லி எலுமிச்சம்பழத்தை அறுத்து காட்டுவாங்க. அப்போ கத்தியோட இன்னொரு மு முனை முனையை வச்சு அறுத்து காட்டுவாங்க. கத்தியுடைய இன்னொரு முனையில தான் அவங்க அந்த கெமிக்கலை தடவி இருப்பாங்க. குழந்தை பேரை சொல்லும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ரத்தம் வரும். ரத்தம் கிடையாது, ரெண்டு எலுமிச்சம்பழத்தினுடைய அந்த ஆசிட்டும் இன்னொரு கெமிக்கலும் அந்த இடத்துல கலக்கும் பொழுது சிகப்பாக நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனால் உண்மையிலே ரத்தம் கிடையாது. இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். இப்படி ஆன்மீகத்தை பல மாடல்ல மக்கள்கிட்ட காமிச்சு, அஸ்லம் பாஷா அப்படின்னு சொல்லி கர்நாடகத்துல ஒருத்தவன், அவன் திருட்டு வழக்குல ஜெயிலுக்கு போனவன். திருட்டு வழக்குல ஜெயிலுக்கு போனவன். அவன் யோசிக்கிறான், மக்களை எப்படி லேசா நம்ம பக்கம் திருப்பி பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படின்னு பாக்குறான். அவங்க பரம்பரையில வந்து கறிக்கடை வச்சிருக்கிறாங்க. கறிக்கடையிலேருந்து சில கறித்துண்டுகளை வாங்கிட்டு வந்து கொஞ்சம் ரத்தங்களை கொண்டு வந்து என்ன பண்றான், அவன் காலு கீழே சொருகி வச்சுக்கிறான். பிரச்சனைன்னு வர்றவங்களுக்கு ஒரு கர்ச்சிப்பை வச்சு தலை மேலே அப்படி கை வைப்பான். கொஞ்ச நேரத்துல ஒரு கத்தி எடுத்து அவங்களுக்கு பிரச்சனை இருக்கிற பிரச்சனையை சொருகி எடுத்த மாதிரி காமிப்பான். பார்த்தா காலு கீழே இருந்து அந்த ரத்த கலந்த கறித்துண்டை வச்சு எடுத்துருவான். இது வந்து ட்ரிக்ஸா செய்வாங்க. அந்த நேரத்துல நம்மள்ட்ட பேச்சு கொடுப்பாங்க, உங்ககிட்ட இருக்கிற அப்படின்னு இப்படி கை காட்டணும். நம்ம என்ன பண்ணுவாங்க, கவனிப்போம்ல. அந்த நேரத்துல இங்க காலு கீழே இருந்து எடுத்து அந்த இடத்துல வச்சிருவாங்க. இப்படி பலரும் பல மாடல். ஒருத்தன் சேர் எடுத்து அடிக்கிறான், உட்கார்ந்துருக்கிற சேர் எடுத்து நபரை அடிக்கிறான், வித்தியாசமா காமிக்கிறது. அப்போ அதுக்கு கூட்டம் கூட்டமா ஏக்கர் கணக்குல நிலத்தை வாங்கி அந்த இடத்துல கொண்டா ஏமாத்துறான். வரிசையா ஜனங்க நிக்கிறாங்க. அப்ப மக்களுடைய தேடுதல் என்ன ஆகுதுன்னா, எதை நோக்கியாவது பயணிச்சு நமக்கு தீர்வு கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இஸ்லாம் மட்டும்தான் மிக எளிமையாக, யாரை தேடி நீ போக வேண்டிய அவசியமே கிடையாது, உனக்கு சொல்யூஷன் எல்லாம் இந்த சின்ன புத்தகத்துக்குள்ள அடக்கிட்டோம் அப்படின்னு தெளிவுபடுத்துது. நீங்க எந்த கேள்வியை எடுத்து இந்த புத்தகத்தை திறந்தாலும் என்ன ஆகும், இதற்கான விடை கிடைச்சிடும்.
அப்போ ஒரு மனிதனுடைய சராசரி வாழ்க்கையில என்ன பண்றாங்க, தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. தேடலுக்கான தீர்வு படைச்சவங்கிட்ட தான் இருக்குது. ஆனா மக்கள் எல்லாம் படைப்புகள்கிட்ட தேடுறாங்க. அதான் பிரச்சனை. கடவுளால் படைக்கப்பட்டவங்கள்ட்ட தேடி போறாங்க. கடவுள் படைக்கப்பட்ட என்ன நோக்கி வாங்க அப்படின்னு கூப்பிடுறான். எந்த அளவுக்கு சொல்றான் அப்படின்னு சொன்னா, திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம், என்னை பற்றி அறியாத நிலையில நீங்க இருக்கிறீங்க. என்னை பற்றி கடவுள்னா யாரு, அவனுடைய தன்மை என்ன, நாம அவங்ககிட்ட பேச முடியுமா அப்படிங்கிற எந்த அடிப்படை அறிவும் இல்லாத நீங்க இருக்கிறீங்க. அதனாலதான் இப்படி பலரும் பல மாடல்ல உங்களை ஏமாத்துறாங்க. ஆகவே படைத்தவனான என்னை நீங்க நம்புங்க, என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்க. நீங்க எந்த மொழியில பிரார்த்தனை செய்யணும் அவர்கிட்ட? அவர் ஒன்லி அரபி தெரிஞ்சவர் தானா, இல்லை ஆங்கிலம் தெரிஞ்சவர் மட்டுமா, இல்லை அவர் தமிழ் கடவுளா, இல்லை அவர் மலையாளம் பேசக்கூடியவரா? அப்படி கிடையாது. நீங்க எந்த மொழியில பேசினாலும் எனக்கு தெரியும் அப்படின்னு அறிமுகப்படுத்துறாரு. எந்த அளவுக்கு தெரியும்? உள்ளத்துல நான் என்னதான் கேட்க போறேங்கிற உங்களுடைய உள்ளத்தின் ஊசலாட்டத்தை கூட, உள்ளத்தின் உதிப்பை கூட நான் உணரக்கூடியவனாக இருக்கிறேன். ஆகவே என்னிடமே பிரார்த்தனை செய்யுங்கள், என்னை மட்டுமே நம்புங்கன்னு சொல்றார். அடுத்து உங்களுடைய பிரார்த்தனையை நான் செவியேற்கிறேன், நான் உங்களுக்கு பதிலும் தருகிறேன். இது அவன் படைச்ச அந்த புத்தகத்துல தெளிவா இப்படியே இருக்கு, கூட்டி குறைச்சல நம்ம பேசல. அப்ப இப்படி தெளிவா உங்களை படைத்த இறைவன் உங்களை அழைக்கும் பொழுது நம்ம மனிதராகிய நாம நாம நிறைய தவறு செய்திருக்கிறோம். நாம பேசி கடவுளுக்கு கேட்குமா? நாம பேசுனா இங்க இருக்கிற மசூதியில இருக்கிற தலைவரே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாரு. எப்ப எப்பா நீ போப்பா, இங்க ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. அப்படிதான் நடக்குது. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, பிரச்சனைன்னு வரும்போது மசூதியை தேடி போறாங்க. அங்க உள்ள குருகிட்ட கேட்டா நமக்கு ஏதாவது தெளிவு கிடைக்கும். நம்ம ஆல்ரெடி எல்லா மத குருக்கள்கிட்டையும் போய் கேட்டுட்டோம், அவங்க எல்லாம் பணத்தை வாங்கிட்டாங்க, ஆனா காரியம் நடக்கல. இந்த மசூதியில் உள்ள குரு கிட்ட போய் கேட்டால் ஏதாவது சொல்யூஷன் கிடைக்கும், இதுதான் பெரிய சாமின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு என்ன பண்றாங்க, அவங்க எதை வணங்கினாலுமே மசூதி வாசல்ல வந்து நிக்கிறாங்க குழந்தைங்களோட. அங்கேயும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஐயோ இது பெரிய கேஸா இருக்குது, என்னால முடியாது, அங்க ஒருத்தர் இருக்கிறாரு, குடிசை போட்டிருப்பாரு, ஒரு அடையாளம் இருக்கும், நீங்க அங்க போங்கன்னு சிலர் அனுப்புறாங்க. சில பேர் இதை சொல்லாமலே என்ன பண்றாங்க, நான் ஓதுறேன் அப்படின்னு சொல்லி ஓதி அனுப்பிச்சிடுறாங்க. ஆனா அவங்களுக்கு உண்மையை சொல்லணும். ஏன் படைச்சவன் சொல்றான், என்ன என்ன நோக்கி திருப்பி விடுங்க, எனக்கும் அவங்களுக்குமான டீலிங்கு, நீங்க இடையில வராதீங்க அப்படின்னு சொல்றாரு. இது மாதிரி லேசான செய்திகளை மக்கள்கிட்ட சொன்னோம் அப்படின்னு சொன்னா பலவிதமான நஷ்டங்கள்ல இருந்து அவங்க தப்பிப்பாங்க. அதிகமான மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நஷ்டம், மிக மோசமான நஷ்டத்தை ஆன்மீகத்துல தொலைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தேடும் பொழுது அவங்களுக்கு எந்த சூழ்நிலையும் இல்லாத சூழ்நிலையில மருத்துவத்து மருத்துவமும் அவங்கள ஏமாத்துது, அண்டை வீட்டாரும் ஏமாத்துறான், பெற்ற பிள்ளைகள் கூட சில இடங்கள்ல ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, பெற்றோரும் சில பிள்ளைகளுக்கு துரோகம் செய்யறாங்க. எல்லாத்தையும் ஏமாந்த நிலையில தான் அவங்க மசூதியை நோக்கி வர்றாங்க.
எனக்கு மருத்துவம் கைவிட்டுருச்சு, இது கடைசி வாய்ப்புன்னு சொல்லி அங்கே வர்றாங்க. அங்கேயும் சில பேர் என்ன பண்றாங்க, தவறான வழிகாட்டுதல் செய்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாதுங்கிறதுக்கு தான் படைச்சவன் குர்ஆன்ல அந்த வசனத்தை பதிவு செய்கிறான். என்னை பற்றி அறியாத மக்கள் வந்திருக்கிறாங்க, அவர்களை என்னிடம் பிரார்த்திக்க சொல், அவர்களை என்னை மட்டுமே நம்ப சொல், அவருடைய பிரார்த்தனையை நான் செவியேற்கிறேன், நான் அவர்களுக்கு பதிலளிக்கிறேன், அவர்கள் என்னையே நம்பட்டும் அப்படி தெளிவுபடுத்துறான். இப்படி பல வசனங்கள் இருக்கு. நீங்க எப்படி பிரார்த்தனை செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லி காட்டுறான். தையா தக்கான் ரோட்ல போட்டு அலௌன்ஸ் பண்ணி இங்க குதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்க ஆடைகளை கிழிச்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்க காலுக்கு கீழே நெருப்பு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்க தலைக்கு மேல கொடை பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்குன்னு பிரத்யேகமான ஒரு கலர்ல ஆடை படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. என்கிட்ட வரும்பொழுது நீங்க என்ன நிலையில இருக்கிறீங்களோ அதுல அழகான முறையில கை கால் முகம் சுத்தம் செய்தா போதுமானது. அதையும் சுத்தம் பண்ண முடியாத சில நோயாளிகள் இருப்பீங்கல்ல, அவங்க அது கூட செய்ய தேவை கிடையாது. உங்க உள்ளத்தால ரகசியமா அந்தரங்கமா என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்றாங்க. ஆனா இன்னைக்கு ரகசியமே விட்டு போச்சு. கடவுள்கிட்ட கேட்கிற ரகசியமே இன்னைக்கு இல்லை. எல்லாம் ஆடம்பரம், விளம்பரம், கடவுளுக்கே விளம்பரம் ஆகி போச்சு. ஒரே சவுண்டு, அடுத்தவங்களை தொல்லை கொடு அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு நீங்க கடவுளை நெருங்கவே முடியாது. கடவுள் தெளிவா சொல்றாரு, பிற மக்களுக்கு நீங்க செய்த அநீதி, அது நீங்க வண்டியில போகும்போது ஆரன் அடிச்சு அநீதியாகவும் செய்திருக்கலாம், இல்ல வார்த்தையால் கனத்த வார்த்தைகளை பேசி அநியாயம் பண்ணியிருக்கலாம். இப்படி செய்த எந்த அநீதிக்குமே அந்த மனிதன் மன்னிக்காதவரை கடவுள் மன்னிப்பதில்லை. ஆனா இப்ப பெரும்பாலும் என்ன நடக்குது, மக்கள்கிட்ட அநியாயம் செய்துட்டு, மக்கள்கிட்ட மோசடி செய்துட்டு, பெற்றவங்களுக்கு துரோகம் செய்துட்டு, கணவன் மனைவிக்குள்ள மனம் மனைவி கணவனுக்குள்ள இடையூறு கொடுத்துட்டு வெறும் கடவுளை வணங்கி நம்ம தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கான தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நம்ம யாருக்கு அநியாயம் செய்யறோமோ அவங்க மன்னிக்காத வரை கடவுள் மன்னிப்பதில்லை. இதுதான் இஸ்லாம். இப்படி ரொம்ப லேசானது. கண்டிப்பா பெற்றவங்க மன்னிப்பாங்க. அவங்க கிட்ட போய் நான் சரண்டர் ஆயிடணும். தெரியாம நான் உங்கள்ட்ட உங்க முன்னாடி குரலை உயர்த்தி பேசிட்டேன், கடவுளுக்காக என்னை மன்னிச்சிருங்க. அந்த நேரத்துல சைத்தான் எனக்குள்ள வந்து அந்த சிந்தனையை கொடுத்துட்டான். என் உள்ளத்துல உண்மையிலே உங்க மேல நேசம் இருக்கு, உண்மையிலே நேசம் இருக்கும் நமக்கு. ஒரு ஒரு அவசரத்துல பேசியிருப்போம். அதுக்கெல்லாம் வந்து யார்கிட்ட அநியாயம் செய்தோமோ அவங்க கிட்ட மன்னிப்பு தேடிக்கணும். இறைவனுக்கு நமக்குமான சில காரியங்கள்ல மட்டும்தான் படைச்சவன்ட்ட மன்னிப்பு கேட்கணும். இப்ப அதுக்கும் மன்னிக்கிறேன்றான் இறைவன் தனக்கு இணை வைக்காத வரை. அதாவது இதுவும் இதுவும் இறைவனும் இறைவன் தான் நம்பிக்கை கூடாது. இறைவனுக்குடைய தனித்தன்மையோட இறைவனை பார்க்கணும். இறைவனுக்கும் தேவை இருக்கு, இந்த மனுஷனுக்கும் தேவை இருக்குன்னு சமமா பார்க்கக்கூடாது. இறைவன் தேவையற்றவனா நினைக்கணும். அப்படி உயர்வாக நினைக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு இணை வைக்காத வரை, அவனுக்கு இணையானது என்று சொல்லாத வரைக்கும் நாம இறைவனுக்கான பாவங்களுக்கும் நமக்குமானதை கண்டிப்பா இறைவன் மன்னிக்கிறான். மற்ற மனிதர்களுக்கு செய்த அநீதியை நம்ம சக மனிதர்களோட அந்த பாவத்துக்கான பிராயச்சித்தம் தேடிக்கணும். இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பண்பை நோக்கி நம்ம பயணிக்கணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சொல்யூஷன் கடவுள் கொடுத்துருக்கிறார். வெறும் வட்டி வாங்காதீங்கன்னு சொல்லலை, வட்டி வாங்காம இருக்கிறதுக்கான வழிகளையும் சொல்லுது.
அவங்களுக்கு நீங்கள் பெரும் பெரும் பணக்காரர்களுடைய நிதியிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து அந்த வட்டி வாங்க நிர்பந்திக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு தெளிவுபடுத்துது குர்ஆன். இப்படி எல்லா விஷயத்துக்கும் தடையான எல்லா விஷயத்துக்குமே சொல்யூஷனோட சொல்லுது. அப்படிப்பட்ட உயர்ந்த பண்புகளை நம்ம இதை நோக்கி படித்து அறிந்து அதன்படி நடப்பதற்கான முழு வல்லமையும் படைத்த இறைவன் நமக்கு அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.